தங்கப்பிள்ளையே, இன்று உன் அப்பன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி என்னவென்று கேட்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? துர்மரணம் நடந்த ஒருவர், அதாவது அகல மரணம் அகல மரணம் அடைந்த இப்படி ஒரு சாவு வரக்கூடாது என்று நினைக்கின்ற அளவிற்கு இந்த உலகத்தை விட்டு பிரிந்த ஒருவர், என் குழந்தையே, இப்படிப்பட்ட ஒருவர் மன மரணத்தினால் உன் வாழ்க்கையில் சற்று நிலை இப்போது சீர்குலைந்து போனது உண்மைதான். ஆனால் இப்போது இவர் உன்னை தேடி வருகின்றார். ஏதென்றால் அதற்கு என்ன காரணமாக இருக்கும்? கருப்பா, நீ சொல்வது எந்த அளவில் உண்மையாக இருக்க முடியும்? நான் எப்படி இதை நம்புவது கேட்கின்று கேட்கின்ற அளவிற்கு என் குழந்தை, நான் சொல்வது போன்ற ஒரு மரணம் உன் இல்லத்தில் நடந்திருக்கிறது. கருப்பனின் வாக்கு உனக்கானது என்பதை மறந்து விடாதே. என் குழந்தையே, என்ன நடக்கிறது நம் வாழ்க்கையில் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? அகல மரணம் அடைந்த துர்மரணம் அடைந்து இந்த உலகத்தை விட்டு சென்றிருக்கிறார்கள். எதற்காக மீண்டும் நம்மை தேடி வர வேண்டும்? வாழ்க்கையில் இது போன்ற ஒரு விஷயம் எதற்காக நமக்கு நடக்க வேண்டும் என்று என் பிள்ளை நீ யோசித்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? கருப்பன் சொல்வதை முழுமையாக கேட்ட பிறகுதான் எந்த ஒரு முடிவுக்கும் வர வேண்டும் என்று என் பிள்ளை சிலர் கருப்பன் என்ன சொல்ல வருகிறார் என்பதை செவி கொடுத்து கேட்க விரும்பவில்லை. நான் தொடக்கத்தில் என்ன எழுதியிருக்கிறேன் என்று பார்த்த உடனேயே கருப்பா இது சரியில்லை என்று என் மீது போட்டு விட்டு சென்று விட்டார்கள். என் பிள்ளையே, ஒருவருக்கு சுடுகாட்டு பயணம் தொடங்கிறது என்று கருப்பன் இதற்கு முன்னால் சொல்லியிருந்தேன். ஆனால் அதற்கான அர்த்தம் என்னவென்றும் கேட்காமலேயே கருப்பன் இது போன்று சொல்ல மாட்டார், கருப்பன் இதையெல்லாம் சொல்ல மாட்டார் என்று சொல்லிவிட்டார்கள். என் அன்பு பிள்ளையே, ஒரு விஷயத்தை அன்போடு சொல்லி புரிய வைக்க முடியவில்லை என்றால் பயமுறுத்தி தான் அதை தெரிய வைக்க வேண்டும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். நல்லபடியாக உன் உடலை கவனிக்க வேண்டும். இல்லை என்றால் நீண்ட நாட்கள் உன்னால் வாழ முடியாமல் இருந்துவிடும் என்று நன்கு நீ அதற்கு ஏற்றாற்போல் உன் உடலில் கவனத்தை திருப்ப வேண்டும். என் அன்பு பிள்ளையே, எத்தனை முறை சொன்னாலும் அன்போடு சொன்னாலும் கருப்பன் சற்று பயமுறுத்தி சொன்னாலும் நல்ல வேளை அப்பன் சொல்லிவிட்டான், நம் உடலை கவனிக்கவில்லை என்றால் நம் வாழ்க்கை பயணம் முடிந்துவிடும் என்று நீ பயந்தது தம் உடலை கவனிப்பாய் அல்லவா? அதனால் தான் கருப்பன் உன்னிடத்தில் இதை சொல்ல வேண்டும் என்று இது போன்று சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்திருக்கிறது. இதை கூட உனக்கு இந்த விஷயத்தை சொல்ல நினைப்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது.
நம்மை எந்த அளவில் இந்த வாழ்க்கையை கொண்டு சேர்க்கிறது என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று பார்க்கின்ற மனிதர்களை நாளை விடியலில் பார்ப்பதில்லை. இப்படிதான் இந்த வாழ்க்கை இருக்கின்றது. நிச்சயமாக இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என் குழந்தை வாழ்கின்ற நாட்களில் சந்தோஷமாக இருக்க வேண்டாமா? முதலில் அதை புரிந்து கொள்ள வேண்டியது உன்னுடைய கடமை அல்லவா? துர்மரணம் எதனால் நடந்தது என்று என் குழந்தை சொன்ன சொல் கேட்காமல் நான் எப்போதும் இப்படிதான் இருப்பேன் என்று சொன்ன ஒருவருக்கு நடந்ததுதான் இந்த துர்மரணம். இப்படி இருந்தால் இது போன்ற ஒரு விளைவுகள் வாழ்க்கையில் ஏற்படும். அதனால் உன் உயிரையே நீ இழக்க வேண்டிய நிலை வரும் என்று பல முறை அறிவுரைகள் வழங்கியும் கேட்காத என் குழந்தை இந்த உலகத்தை விட்டு சென்றது. அவருடைய ஆத்மாதான் இங்கு வருகின்றது. என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி வருவதற்கு என்ன காரணம் என்றுதானே என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய். ஆனால் உன்னை தேடி வருவதற்கு இந்த உலகத்தை விட்டு நிரந்தரமாக பிரிந்து சென்றவர்கள் யாராக இருந்தாலுமே அவர்கள் அங்கிருந்து சென்ற பிறகு அவர்களின் உயிர், அவர்களின் ஆத்மா உடலில் இருந்து பிரிந்த பிறகு அவர்கள் ஒரு ஆத்மா. அதன் பிறகு அவர்களை நீ எத்தனை அன்போடு அழைத்தாலும் உன்னோடு தக்க வைக்க முடியாது. ஏனென்றால் இது அவர்களுக்கான இடம் அல்லவா? நான் சொல்கின்ற இந்த ஒரு உறவானது வாழ்க்கையில் பலரின் பேச்சுகளையும் அல்ல தட்டி விட்டு நான் இப்படிதான் இருப்பேன் என்று ஆவணத்தோடு சுற்றி திரிந்த ஒருவர், இதனால் அவர்களுக்கு துர்மரணம் நடந்து விட்டது. என் அன்பு பிள்ளையே, இப்போது நடந்த தவறை அவர்கள் உணர்கின்றார்கள். இருக்கும் போதே நான் இப்போது நடந்த தவறை அவர்கள் நல்லதை சொல்கின்றதுக்கு செவி கொடுத்து என்னவென்று கேட்டு அதன்படி நடந்து கொண்டிருப்போமே. ஆனால் நிச்சயமாக இந்த கஷ்டம் என்று வந்திருக்காதல்லவா? நிச்சயமாக இந்த துன்பம் வந்திருக்காதல்லவா? ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி என்ன நடக்கிறது என்று புரிந்து என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் உண்மை என்னவென்று நினைத்து நான் இப்படிதான் இருப்பேன் என்று மற்றவர்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கும் போதுதான் பிரச்சனைகள் வர தொடங்கியிருக்கின்றது. இந்த ஆத்மா உன்னை தேடி வந்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. ஒரு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? நீ செய்த விஷயங்களும் நீ சொன்ன விஷயங்களும் நீ சொன்ன வார்த்தைகளும் அன்று கேட்காமல் போனதற்கு மன்னிப்பினை கேட்கத்தான் உன்னை தேடி தேடி வருகிறார்கள்.
கருப்பா, நீ சொல்வது உண்மையா என்று கேட்கின்றாயா? என் குழந்தை, நூற்றுக்கு நூறு உண்மைதான். நான் சொல்கின்ற இந்த ஆத்மா மனம் வருந்துகின்றது. தனக்கு ஏற்பட்ட மரணத்திற்காக மனம் வருந்துகின்றதல்லவா? நீ சொன்ன சொல்லை கேட்டிருந்தோமானால், உன் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்திருந்தோமானால் இது போன்ற ஒரு நிலை தனக்கு வந்திருக்காதே என்றுதான் அவர்கள் நினைத்து கொண்டு வருத்தப்படுகின்றார்கள். நம் மீது அக்கறை கொண்டு ஒரு விஷயத்தை ஒருவர் சொல்லும் போது என்னவென்று செவி கொடுத்து கேட்க வேண்டும். உனக்கு உதாரணத்திற்கு சொல்லவா? இப்போது இருசக்கர வாகனத்தை குழந்தைகள் எப்படி ஓட்டுகிறார்கள் என்பதும் பார்த்தாயா? எப்போதும் அங்கு இங்குமாக வேகமாக சென்று கொண்டிருக்கின்றார்கள். இடையில் வரும் யாரும் வந்து விட்டு கொண்டிருந்தால் கூட அவர்களை தட்டி விட்டு விடுகின்றார்கள். தனக்கும் பாதுகாப்பு இல்லாமல் அங்கே நடந்து செல்பவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லாமல் இப்படி ஒரு விஷயத்தை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இதுவெல்லாம் எப்போதும் சரிபட்டு வரக்கூடிய விஷயம் அல்லவா? விளைவுகள் பயங்கரமாக இருக்கும் அல்லவா? அப்படி இந்த உயிரை தன்னுடைய உடலிலிருந்து இவர்கள் பிரித்து விட்டார்கள். என் அன்பு குழந்தையே, இந்த ஆபத்துகள் நடக்கும் போது அவர்களுக்கு உணரவில்லை. நான் செய்வது தவறு என்று ஆத்மாவாக மாறிய பிறகுதான் அறிவுரை வழங்கியதையும், நாம் வாழ்க்கையில் நல்லது நடத்த நினைத்தவர்களையும் யாரென்று புரிந்து கொண்டு இப்போது அவரிடத்தில் மன்னிப்பினை கேட்டுவிட அவர்கள் இப்போது வந்திருக்கின்றார்கள். அப்படி அவர்கள் மன்னிப்பினை கேட்க வந்ததில் நீயும் ஒருவர் என்பதுதான் உண்மை. கருப்பன் ஒருபோதும் என் குழந்தையை பயமுறுத்தவோ என் பிள்ளையின் வாழ்க்கையில் துன்பத்தை கொடுக்கவோ எண்ணியது கிடையாது. கருப்பன் ஒரு நொடி போதும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் கண்டு உன்னை வேதனைப்பட வைப்பதும், இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களை மீண்டு அதை நம்மால் நடத்த முடியும் என்று ஒன்றும் செய்துவிட முடியாது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் கவனமாக இருக்க வேண்டும் அல்லவா? இனி வரக்கூடிய நாட்களில் எல்லா விஷயங்களையும் சரியாக பின்பற்ற முடியும் அல்லவா? அதைதான் உன் அப்பன் கருப்பண்ண சாமி உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இந்த ஆத்மா இப்போது உன் முன்னால் நின்று உன்னிடத்தில் மன்னிப்பினை கேட்க வேண்டும். வருவதற்காக காரணம் என்ன தெரியுமா? எந்த அளவிற்கு அவர்களின் மீது நீ அன்பு வைத்திருக்கிறாய் என்பதையும் புரிந்து கொண்டால் நாம் எந்த அளவிற்கு வாழ்க்கையில் தவறுகளை செய்துவிட்டோம் என்று சொல்லி வேதனைப்படுவார்கள்.
தன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கை தனக்கு கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நினைத்து மிகுந்த வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இனி இப்படி ஒரு நாளும் நடக்க கூடாது. இந்த வாழ்க்கை இனி ஒருபோதும் இப்படி நமக்கு எதையும் கொடுக்க கூடாது. முடிந்தது முடிந்ததாகவே இருக்கட்டும் என்று சொல்லி உன்னிடத்தில் மன்னிப்பினையும் கேட்டுவிட்டு அவர்கள் அங்கிருந்து செல்ல நினைக்கிறார்கள். இந்த ஆத்மா உன்னை அழிக்க வந்தது என்றுதானே நினைக்கின்றாய். கருப்பன் சொன்னதை என்னவென்று கேட்பதற்கு முன்பாகவே துர்மரணமடைந்த ஆத்மா என்று சொன்னவுடன் பதற்றம் தானே அடைந்தாய். நம்மை அழிக்க வந்து விட்டார்களே, இவர்கள் யார் என்று தானே யோசித்தாய். நான் உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்க வருகிறார்கள் என்று அப்படியானால் உன் மனநிலைக்கு கருப்பன் மனநிலைக்கும் வேறுபாடுகள் இருக்கின்றது. ஆனால் அவசரப்பட்டு கருப்பன் சொல்ல வருவது என்னவென்று கூட தெரியாமல் ஒரு முடிவிற்கு எல்லோரும் வந்து விட்டார்கள். இந்த சூழ்நிலையை என் பிள்ளை உடனடியாக மாற்ற வேண்டும். இந்த சூழ்நிலையை உடனடியாக கடந்து வர வேண்டும். என் அன்பு குழந்தையே, இது போன்று இனி யாரும் ஒருபோதும் இந்த தவறுகளை செய்துவிட முடியாதபடிக்கு அவர்களுக்கு நல்ல அறிவுரைகளை வழங்க வேண்டும். சொல்வதுதான் கடமை, கேட்பது அவர்களுக்கு கேட்காமல் விடுவதும் அவர்களுடைய விருப்பம் அல்லவா? அதனால் கருப்பன் உனக்கு சொல்வது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் தன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை நமக்கு தெரிந்தவர்களுக்கும் நடக்கின்ற விஷயங்களை தனக்கென என்று என் பிள்ளை ஒருபோதும் விட்டு விடாதே. நமக்கு நடப்பது அத்தனையும் நன்மைக்குத்தான் என்பதை உணர்ந்து இந்த வாழ்க்கை தருவதை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நமக்கான உண்மைதான் என்பதை புரிந்து எப்போதும் போல என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். எப்போதும் போல என் குழந்தை நீ பேரதிர்ஷ்ட மாற்றங்களை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இந்த நிலை மாற வேண்டும் என்று நீ நினைப்பது உண்மையானால், இந்த சூழ்நிலைகளை மாற்ற வேண்டும் என்று நினைப்பது உண்மையானால், நிச்சயமாக இதையெல்லாம் கடந்துவிட்ட ஒரு மகிழ்ச்சிக்கு உன்னை நீ தயார்படுத்திக்கொள். இதையெல்லாம் கடந்துவிட்ட ஒரு பேரதிர்ஷ்டத்தை நோக்கி உன் வாழ்க்கையை நீ தயார்படுத்திக்கொள். நடப்பது அத்தனையும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்த காத்து கொண்டிருக்கின்றது. வருகின்ற சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உன்னை சந்தோஷப்படுத்த தயாராக இருக்கின்றது.
இனி நடப்பதையெல்லாம் நீ எந்த அளவிற்கு கண்கொண்டு பார்க்கின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. கருப்பன் நினைத்து விட்டால் ஒட்டு மொத்த மாற்றத்தையும் ஒன்று சேர கொண்டு வந்து விட முடியும். ஒரே நாளில் தலைகீழாக கருப்பனால் புரட்டி போட முடியும். ஆனால் வாழ்க்கை இந்த பாடத்தை எல்லோருக்கும் கற்றுக் கொடுத்ததுதான் வேண்டும். அப்படியானால் அதற்கு ஒரு இழப்பு தான் நடக்க வேண்டுமா கருப்பன் என்று கேட்கலாம் என் பிள்ளையே. ஆனால் யார் பேச்சையாவது கேட்டு நடக்க வேண்டும் என்று நினைக்கின்ற பிள்ளைக்கு எந்த வகையிலும் தெய்வம் வந்து முன்னின்றாலும் அவர்களின் பேச்சினை நான் கேட்க கூடாது என்று என் பிள்ளை நினைக்கின்ற பிள்ளையாகும். இடையில் வேறுபாடுகள் இருந்தாலும் அப்படிதான் இவர்களுக்கு வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இவர்களெல்லாம் பெரிதுபடுத்தி கொள்ளாமல் உன்னோடு இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொண்டால் ஆனால் அது போதும். இந்த கருப்பன் சொன்ன வார்த்தைகளுக்காக அர்த்தம் நிச்சயமாக உனக்கு புரியும். என் அன்பு குழந்தையே, எல்லோரும் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு உதாரணம் இப்போது இந்த வாழ்க்கையில் உன்னை அவர்கள் காண்பித்து கொடுக்க துணியும் போது அதற்கு ஏற்றார் போல என் பிள்ளை நீயும் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். தவறுகள் செய்யாத மனிதர்கள் யாரும் கிடையாது. ஆனால் தவறு என்று தெரிந்த பிறகு அதை ஒத்துக்கொள்வதுதான் மிக பெரிய மனித நியாயம் என்பதையும் புரிந்து கொண்டு இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்னெல்லாம் கொடுக்கிறது என்கின்ற உண்மையை நீ தெரிந்து கொண்டால் இனி உன்னை சுற்றி நடப்பது எல்லாமே உனக்கான பேரதிர்ஷ்டத்தை நடத்தும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு என்ன கொடுப்பது? நான் இருந்து உன் வாழ்க்கையில் எதை நடத்துவதும் அது உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தி கொடுக்கும் என்பதையும் எதையும் தாண்டி நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் உன்னை நிச்சயமாக நல்ல நிலைக்கு அழைத்து செல்லும். இந்த ஆத்மா உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்க வருகின்ற இந்த நேரம் என் அன்பு குழந்தையே, நீ மனதார் அவர்களுக்கு மன்னிப்பினை கொடுத்து விடுவாய் என்பது எனக்கு தெரியும். ஆனால் அந்த ஆத்மா இங்கிருந்து வழி அனுப்பி வைக்க வேண்டும் என்றால் ஏதாவது ஒரு விஷயம் உனக்கு கேள்விப்படும் போதோ அல்லது உன் மனதினை வருத்தப்படும் போதோ வருந்தும் போதோ அந்த நேரத்தில் எதை பற்றியும் யோசிக்காமல் சற்றென்று மன்னிப்பினை கேட்பதுதான் எல்லோருக்கும் நல்ல பழக்கம் என்பதையும் புரிந்து கொண்டு இந்த ஆத்மா நிச்சயமாக நல்லபடியாக சாந்தியடையும். நான் செய்த தவறை உணர்ந்து விட்டதல்லவா, அதனால் இனி எந்த கவலையும் இல்லை. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.